Hi friends, welcome to TS Jewellery. நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாமே ஐம்பொன் அட்டிகை விதவிதமாக பார்க்க போகிறோங்க. என்ன தான் நிறைய செயின்ஸ் போட்டாலுமே ஐம்பொன்னில் ஒரே ஒரு அட்டிகை போட்டாவே அவ்வளோ அழகாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது சிங்கிள் லைன் அட்டிகை. ரேட் பார்த்தீங்கன்னா 699, ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். Full white, ruby with white, multi colour, full ரூபின்னு colours அவைலபிளாக இருக்குங்க. ஃபுல் ஒயிட்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே தங்கம் மாதிரியே இருக்கும். தங்கத்துக்கு வைக்கிற பியூர் ஏடிக்கல் தான் இதுக்குமே வச்சுருக்காங்க. பழைய காலத்தில் செய்கிற மாதிரியே பேக் சைட் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி கோல்டு மாதிரியே உங்களுக்கு அறுக்க வச்சு ஃபில் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப நாளைக்கு இல்லை, ரொம்ப வருஷத்துக்கே நல்லாயிருக்கும். நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்து தான் அவ்வளோ அழகாக இருக்கும். கழுத்தில் போட்டிருக்கும் போதுமே இது ஐம்பொன் அட்டிகைன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா இதுலேயே வந்து ரெண்டு வரும் உங்களுக்கு. செமி க்ளோஸ்டும் வரும், ஃபுல்லி க்ளோஸ்டும் வரும். இந்த அட்டிகை எல்லாமே தங்க வேலை செய்கிறவங்கள வச்சு கையிலேயே அறுத்து பண்ணினது. தங்கத்துக்கு வைக்கிற பியூர் ஏடிக்கல் தான். ஸோ பார்க்குறக்கு அப்படியே அச்சசல் மாதிரி தங்கம் மாதிரியே தான் இருக்கும். ரேட்டுமே ரீசனபிளான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். கடைகளில் வாங்கினீங்கன்னா 1000 ரூபாய்க்கு மேலே வரும். நம்மக்கிட்ட 699 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். டாலரில் டிசைன் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு மொத்தமாக வச்சு காட்டியிருக்கேன். ஃபுல் ரூபி அட்டிகை இதெல்லாமே ரொம்ப ரேரு. ஏன்னா ரூபி கல்லோட ரேட் வந்து எப்பவுமே அதிகம்தான். நான் உங்களுக்கு எல்லாமே 699க்கே போட்டிருக்கேன். இப்போ நம்ம பார்க்குறது ரூபி வித் ஒயிட் பார்த்துட்ருக்கோம். இதுவுமே சிங்கிள் லைன் அட்டிகை வித் பேக் செயினோட வந்துடும். பதக்கமுமே நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் பதக்கம் தான். டபுள் டக் அட்டிகை, அது இல்லாமல் உருவம் வேணாங்கிறவங்களுக்காகவுமே நிறையா டிசைன் இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி கூட அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்துனையும் பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா 699 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். கேஷ் ஆன் டெலிவரி அப்படின்னா ஒரு 30 ரூபாயிலேருந்து 35 ரூபா வரைக்கும் இந்த அட்டிகைக்கு எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. வித் பேக் செயினோடவே வந்துடும். பார்க்குறக்கு அப்படியே யூனிக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் டிசைன் தான். இருந்தாலும் நம்ம போட்டிருக்கும் போது தங்கத்தில் போட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் நினைப்பாங்க. இன்றைக்கி தங்கம் விற்கிற விலையில நம்ம இவ்வளோ கல்லெல்லாம் வச்சு வாங்கவே முடியாது, வாங்கவும் கூடாது. ஏன்னா கல்லுக்குமே வந்து நமக்கு தங்கத்தோட ரேட்டு தான் வாங்குறாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி ஐம்பொன்னில் வாங்கி போட்டுக்கலாம். பார்க்குறக்கு அப்படியே தங்கம் மாதிரி தான் இருக்கும். கல் வச்சு நகை போடணும், அட்டிகை போடணும், நெக்லஸ் போடணும்னு நினைக்கிறவங்க ஐம்பொன்னில் வாங்கி போட்டுக்கலாம். 999 ஃப்ரீ ஷிப்பிங்கில் டபுள் லைன் அட்டிகை பார்த்துட்ருக்கோங்க. இதுலேயுமே ruby with white, full white, multi colour ஒயிட்டுன்னு colours நிறையாவே இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் ஒருவேளை உங்களுக்கு எடுக்க தெரில அப்படின்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அதை நோட் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிக்கு மேலே ஈவினிங் 5 மணிக்குள்ளே திங்கட்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் ஒர்க்கிங் ஹவர்ஸாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் லீவாக இருக்கும். ஸோ அந்த டைமில் மட்டும் உங்களுக்கு லேட் ரிப்ளை வர்ற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறது டபுள் லைனில் ஃபுல் ஒயிட். ரொம்ப ரேர் தான் ஃபுல் ஒயிட்லாம். அவ்வளோ அப்படியே அச்சசல் தங்கம் மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி ஒன்று போட்டுட்டு ஒரு முகப்பு செயின் இல்லாட்டி ஒரு டாலர் செயின் போட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். சாரிக்கு நீங்கள் சல்வாருக்குன்னு எல்லாத்துக்குமே போடலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறக்கு. அப்படியே தங்கம் மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக கேட்பாங்க, இது எங்கே வாங்குனீங்க, எத்தனை பவுனுன்னு கேட்பாங்க. அந்தளவுக்கு ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும் உங்களுக்கு ஐம்பொன்னாவே.
அடுத்து போயிடலாம். இப்போ பார்க்குறது வந்து நெக்ஸ்ட் டிசைனு. இந்த டாலரில் இருக்கிற டிசைன்ஸ் மட்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரும். இதுலேயுமே உருவம் எல்லாமே பார்த்து பார்த்து கொண்டு வந்திருக்கோம், எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி. மோஸ்ட்லி லக்ஷ்மி டிசைன் தான் போடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனாலேயே உருவம் இல்லாமல் பார்த்து பார்த்து கொண்டு வரோம், எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கட்டும் அப்படின்றதுனால தான். கீழே வந்து ஹேங்கிங் ஆடுற மாதிரி இருக்குது. இதுக்கு மேட்சிங்காக கம்மலோடவே இந்த செட்டு வருதுங்க. இதுலேயுமே மல்டி கலர், அது இல்லாமல் வந்து உங்களுக்கு ஃபுல் ஒயிட் அவைலபிளாக இருக்குது. மல்டி கலர்னால் நம்ம எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே மேட்ச் பண்ணி போட்டுக்கிற மாதிரி வரும். வித் இயரிங்கோடவே வருது. இது செமி க்ளோஸ்டு தான். கீழே ஃபுல்லாக ஹேங்கிங்கோட வித் பேக் செயினோடவே வந்துடுது. ரேட் பார்த்தீங்கன்னா 1050 ஃப்ரீ ஷிப்பிங் இது. பட் இப்போ ஆஃபரில் 999 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். வித் கம்மலோடவே வந்துடுது. திருகாணி டைப்பில் தான் இந்த இயரிங்குமே வரும். இந்த அட்டிகையோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா கீழே வந்து நெக்லேயுமே உங்களுக்கு ஹேங்கிங் ஆடுற மாதிரி இருக்கும். நம்ம கழுத்தில் போட்டிருக்கும் போது அந்த ஹேங்கிங் ஆடுறது அப்படி மினு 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 மினுன்னு இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும். உங்களுக்கு இது ஃபுல் ஒயிட் காட்டிட்டு இருக்கேன். பார்வையாக இருக்கும். நல்லா ஒரு பார்வையான அட்டிகையாக இது இந்த அட்டிகை இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நவரத்னா நெக்லஸ் செட்டுங்க. இது அவ்வளோ ஹாட் சேலு. பட் நம்மகிட்ட இப்போ லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. ரேட்டுமே ரீசனபிளான ப்ரைஸு 690 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். வித் இயரிங்கோடவே வந்துடும். திருகாணி டைப்பில் வர்றது. இதுலேயுமே வந்து உங்களுக்கு இன்னொரு டிசைனுமே அவைலபிளாக இருக்குது. இது சிம்பிளாக வேர் பண்ணிக்கணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி போட்டுக்கலாம். நவரத்னா நெக்லஸ் அப்படி தங்கம் மாதிரியே இருக்கும். கேரண்டி ப்ராடக்ட் தான். வித் பேக் செயினோட வந்துடும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது அட்டிகை டைப்பில் வருது. இது பதக்கம் இயரிங். அதுக்கு மேட்சிங்காக கம்மலுமே உங்களுக்கு பதக்கத்தில் வருது. ஐம்பொன்னில் வர இந்த அட்டிகை நவரத்ன அட்டிகை 890 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா. கேஷ் ஆன் டெலிவரினா ஒரு 45 ரூபா வரைக்குமே, இல்லை ஆமாம், 45 ரூபா வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.